என்னது? உபதேசம் என்பது பிரயோஜனம். அது உனக்கு லாபத்தை தருகிறது. நான் பண்ற பிரசங்கம் உன் வாழ்க்கைய மாத்தும், உன் சந்ததியை மாத்தும், உன்னை மாத்தும், உன் தேசத்துல உன்னை கொண்டு ஆசீர்வதிக்கப்படும். உபதேசத்தை கேட்டா மாற்றம் வரும். அது பிரயோஜனத்தை தருகிறது. அது என்னத்தை தருகிறது? பிரயோஜனம்னா என்ன? நமக்கு லாபத்தை தருகிறது. அப்ப உபதேசத்தை கேட்காம நம்ம பாட்டு உபதேசிக்கிற நேரத்துல பக்கத்துல உள்ளவட்ட, அது என்ன, அந்த பள்ளிக்கூடத்துல இருக்கிற பிள்ளைகள் தெரியுமா? என் பையனை பத்தி டீச்சர் அடிக்கடி கம்ப்ளைண்ட் என்னன்னா, உங்க பையன் பேசிக்கிட்டே இருக்கான், நினைச்சா படிப்பான், ஆனா சொல்ற டயத்துல என்ன பண்றது இல்ல, கவனிக்கிறது இல்லை. என் கூட வந்திருக்க பாஸ்டர்ஸ் அத்தனை பேர்த்தையும் கேளுங்க, எங்க பிரசங்கம் பண்ண போனா நான் யார்ட்டையும் பேச மாட்டேன். ஆனா நான் இருக்கிறது மாப்பிள்ளை பெஞ்சில தான் இருப்பேன். ஆனா கிளியரா பார்ப்பேன். அடுத்த வாரம் அவன் சொல்லுவான், இந்த இடத்துல இந்த பிரசங்கத்தை இந்த வசனத்தை வச்சு இந்த இடம் இந்த இடம் இருப்பிடம்னு சொல்லி பைபிளே தூக்கிட்டு போக மாட்டேன். ஏன்னா நீ நல்லா கவனிச்சா நல்லவனுக்கு என்னமோ என்ன இல்ல உள்ள ஆயுதம். அல்லேலூயா. அப்ப நம்ம கவனிக்கிற விஷயம் நமக்கு ஆசீர்வாதத்தை தருது. உபதேசம் உங்களுக்கு என்னத்தை தருகிறதுனா பிரயோஜனத்தை தருகிறது. நீங்க இங்க 8 மணி நேரம் உட்கார்றது உங்க வாழ்க்கைக்கு ஆசீர்வாதத்தை நீங்க பயன்படுத்துறீங்க. சரீரத்துல நோய் இல்லாத வாழ்வு, சீக்கில்லாத வாழ்வு, பலவீனம் இல்லாத வாழ்வு, தரித்திரம் இல்லாத வாழ்வு, இல்லாமை இல்லாத வாழ்வு, அதான் இங்க போதிக்கப்படுகிறது. அவங்க பாடினாங்கல்ல ஒரு பாட்டு, என்னது? துதிகள் ஓயாது, அவமானம் வந்தாலும் நிந்தை வந்தாலும் என் துதி ஓயாது. அப்படின்னா துதிக்கிறவன் துதி ஓயாம இருந்தா அவமானம் வரவே வராது, நிந்தை வராது, வெட்கம் வராது, நாணக்கேடு வராது. ஏன்னா துதிக்கிறவன் முகம் பிரகாசிக்கும். அல்லேலூயா. நம்ம ஆண்டவர் நம்மளை கைவிடவே மாட்டார். அவருக்கு கைவிட தெரியாதுன்னு தான் சொல்றான். கையை பிடிச்சிட்ட என்ன செய்ய, கடைசி வரைக்கும் கஞ்சி ஊத்தி தானே ஆகணும் அப்படிங்கிற பொண்டாட்டிக்கு. ஆனா இயேசு மணவாளன், மணவாட்டியா உன்னையும் என்னையும் தெரிந்து கொண்ட இயேசு கைவிட தெரியாது. அல்லேலூயா. பாருங்கள், மத்தேயு 16:16 பேதுரு என்கிற ஒரு மனிதன் இருந்தான். எப்பா என்ன எல்லாரும் யாருப்பா சொல்றா அப்படின்னு கேட்டேன்னு வச்சுக்கோங்க, ஐயா உங்களை ஒருத்தன் எலியாங்க ஐயா, ஐயா உங்களை ஒருத்தன் எலிசாங்க ஐயா, ஐயா ஒருத்தன் உங்களை யோவான் ஸ்நானகனுங்க ஐயா. பேதுரு நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டாராம். பேதுரு சொன்னாராம், நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன் அப்படின்னு சொன்னாராம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.
அப்போ அடுத்து வசனம் சொல்லுது, இயேசு தம்முடைய சீஷர்கள் எல்லாம் கூப்பிட்டு என்ன செஞ்சாராம்? பிதாவின் வேளை வந்து விட்டது, மனுஷகுமாரன் மனுஷனுடைய கைகளில் ஒப்பு கொடுக்கப்பட்டு அடிக்கப்பட்டு மரிக்க போகிறார், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுவார் என்பதெல்லாம் அவன் கேட்டுக்கிட்டே இருக்கும்போது, மனுஷகுமாரன் மனுஷனுடைய கையில ஒப்பு கொடுக்கப்படுவாரு, அடிக்கப்படுவாரு, மரணிக்கப்படுவாரு, இதெல்லாம் ஒழுங்கா வக்கனையா கேட்டான். ஆனா மூன்றாம் நாள் உயிர்த்தெழுவார் என்கிறத நம்ம கேட்க கவனிக்க மறந்துட்டான். அதனாலதான் பேசாதன்னு. இல்லையா? நல்ல செய்தி வரும்போது கவனிக்கணும். பேதுரு கவனிக்காம இருந்தனால உடனே இயேசுவை டபக்குன்னு கூப்பிட்டு, உமக்கு இது நேரிடக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே இயேசு அப்படியே பார்த்து, ஏல இவ்வளவு நேரம் ஆவியில தானே இருந்த, நம்ம ஊர் பாஷையில பேசுவோம், ஏல இவ்வளவு நேரம் ஆவியில தானே இருந்த, உனக்கு என்ன பேய் எடுத்தது? ஆ? உனக்கு புரியுற மாதிரி. அப்ப பாரு அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு பின்னால போ சாத்தானே அப்படின்னு இயேசு டக்குன்னு நிதானிச்சார். என்ன பண்ணாரு? ஒழுங்காதான் ஆவியில இருந்தான், தேவனுடைய சத்தத்தை கேட்டுட்டே இருந்தானே, ஆவியானவருடைய சத்தத்தை கேட்டுட்டே இருந்தானே, இப்ப இவனுக்கு என்ன ஆயிடுச்சு? அப்புறம் தான் இயேசுவே யோசித்திருக்காரு, ஓ இந்த பையன் உயிர்த்தெழுதலை குறித்து கவனிக்கல, மூணா நாள் நான் உயிரோட எழுந்திருப்பேன்னு நான் சொன்னதை இவன் என்ன பண்ணல, கவனிக்க மறந்தனாலதான் சாத்தான் இவனை பயன்படுத்துகிறான். யார பயன்படுத்துறான்? பேதுரு. அதனாலதான் நான் சொல்றேன், உங்க கூட இருக்கிறவங்க ஆவியில இருக்காங்களா, சாத்தானால பயன்படுத்தப்பட்டுக்கிட்டே இருக்காங்களா அப்படின்னு நீங்க யோசிக்கணும். அதுதான் மெயின். நீ விசுவாசத்தை குறித்து வீரமா பேசிக்கிட்டு இருக்கும்போது கூட இருக்கிறவன் விசுவாசம் இல்லாம பேசுவான். அப்ப அவன் யாரு? மாம்சத்துல பிசாசுக்கு அவன் யாரா இருக்கான்? அவன் ஏஜெண்டா இருக்கான். அவன் ஏஜெண்டா இருக்கான். அப்ப அந்த ஏஜென்ட் இருந்து நம்ம என்ன பண்ணணும்? நரகத்தில இருந்துலாம் வருகிறது. அதனாலதான் பேதுருட்ட ஆண்டவர் பார்த்து சொன்னாராம், பேதுரு இவ்வளவு நேரம் சொன்னதெல்லாம் கரெக்டு தான், ஆனா இப்ப சொன்னதுதான் தப்பு. அந்த மைக்கு. ஹல்லேலூயா. இப்போ சொன்னதான் தப்பு பேதுரு அப்படின்னாராம். என்ன ஆண்டவரே? நீ தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்திக்கவில்லை, நீ மனிதனுக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய். நேண்டாச்சு அப்படி உள்ளவா? ஆமென், ஸ்தோத்திரம். நீ மனிதனுக்கு ஏற்றவைகளை நீ என்ன பண்ற? சிந்திக்கிற. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இவன் யாருக்கு ஏற்றதை சிந்திக்கல? தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்திக்கவில்லை. அப்ப பாருங்க.